காலையில் முதல் உணவு எப்போவுமே இந்த மாதிரி வெண்டைக்காய் சாப்பிடுங்க. வெண்டைக்காய், கோவக்காய் சாப்பிடணும். முதல் உணவு நம்ம வந்து காலையில் 11 மணி வரைக்கும் நம்ம சாப்பிடக்கூடாது. அல்லது ஒரு 10 மணி வரைக்குமாவது நம்ம சாப்பிடக்கூடாது. நான்லாம் 11 மணி வரைக்கும் நம்ம சாப்பிடாம இருப்பேன். முதல் உணவு நம்ம என்ன பண்ணோம், அப்போ முதல்ல நம்ம வந்து பட்டினி கிடக்கிறோம். காலையில் 11 மணி வரைக்கும் அல்லது 10 மணி வரைக்கும், நான் 11 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடக்கூடியது இயற்கை உணவுகளை தான் சாப்பிடணும். இந்த மாதிரி வெண்டைக்காய், இந்த மாதிரி அமைதியான உணவு. இன்னும் சொல்லப்போனால் முதல் உணவு எது, 11 மணிக்கு உண்ணாவிரதம் இருக்குமா, அதுக்கு பிறகு நம்ம முதல்ல சாப்பிட வேண்டியது ஏதாவது ஒரு கீரை, ஒரு கொத்தமல்லி தழை கட்டு மார்க்கெட்டில் கிடைக்கும், அல்லது வந்து ஒரு புதினா கீரை, ஒரு நாளைக்கு புதினா கீரை. அதன் பிறகு இந்த மாதிரி காய்கறியை சாப்பிடணும். அதன் பிறகு தான் ஒரு இப்போ 11 மணிக்கு காய்கறி சாப்பிட்றேன் வச்சுக்க, வெண்டைக்காய் அல்லது கோவக்காய் அல்லது தேங்காய் அல்லது வந்து வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், இப்படி பச்சையாக சாப்பிடணும், சமைச்சு சாப்பிடக்கூடாது. அதன் பிறகு ஒரு 11:30க்கு நாம் என்ன பண்ணணும், ஒரு 11:30க்கு சமைத்த உணவு ஏதாவது சாப்பிடலாம். சமைத்த உணவு ஏதாவது சுண்டல், அதாவது அரிசி எப்போதுமே சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இது வந்து நம்ம சாப்பிடவே கூடாது. நாம் சாப்பிடக்கூடிய சமைச்ச உணவு காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், இதை வந்து சமைச்சிருந்தால் சாப்பிடலாம். வேக வச்ச கிழங்கு சாப்பிடலாம். அது வந்து காலையில் ஒரு 11:30க்கு அல்லது 12 மணிக்கு, 12 மணிக்கு. அதன் பிறகு நீங்கள் சமைத்த உணவும் சாப்பிடலாம், பச்சை காய்கறிகளும் சாப்பிடலாம், பழங்களும் சாப்பிடலாம். ஆனால் முதல் உணவு இந்த மாதிரி காய்கறி தான். பழங்களை கூட முதல் உணவாக சாப்பிடக்கூடாது. முதல் உணவு முதல்ல கீரை, ரெண்டாவது காய்கறி, மூணாவது தான் பழம். அதாவது மூணாவது பழம் வச்சுக்கலாம். பழம் சாப்பிட்ட பிறகு தான் சமைத்த உணவுகளை சாப்பிட வேண்டும். இயற்கை உணவுகளை முதலில் சாப்பிட்டு விடுங்கள். அதன் பிறகு தான் சமைத்த உணவு. முதல்ல கீரை, ஏதாவது ஒரு கீரை, அதுக்கப்புறம் காய்கறி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பச்சை காய்கறி, அதன் பிறகு பழம், அதன் பிறகு சமைத்த உணவு. ஏன்னா நம்ம கீரையை ரொம்ப அலட்சியமாக நினைக்கிறோம். கீரையில் ஒன்றுமே இல்லை, அதாவது ரொம்ப ரொம்ப இதுவாக நினைக்கும், அது ரொம்ப ஈர்க்கப்படாத ஒரு உணவு. அப்போ அதில் தான் சத்துக்கள் இருக்குது. அதனால தான் முதல்ல அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பசியோடு இருக்கும்போது தான் நீ உங்களால் கீரையை சாப்பிட முடியும். சமைச்ச உணவுகளை முதல்ல சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்கன்னா, காலையில் காப்பி, டீ ஏதாவது குடிச்சிட்டிங்கன்னு வச்சிங்க, அதன் பிறகு இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை சாப்பிட முடியாது. அதனால தான் காலையில் 11 மணி வரைக்கும் உண்ணாவிரதம். அப்போ நீங்கள் தண்ணீர் குடிக்கலாம், தண்ணீர் குடிக்கலாம். வேறு எதுவும் குடிக்காதீங்க. அதன் பிறகு இந்த மாதிரி ஏதாவது கீரை கட்டு சாப்பிடுங்க. புதினா கீரை அல்லது கொத்தமல்லி தழை அல்லது கருவேப்பிலை, மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி கீரையை சாப்பிடுங்க. அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து இந்த மாதிரி காய்கறிகளை சாப்பிடுங்க. அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. வாழைப்பழம் அல்லது மாம்பழம், கொய்யாப்பழம், இந்த மாதிரி பழங்களை சாப்பிடுங்க. அதன் பிறகு தான் சமைச்ச உணவுகளை சாப்பிடணும். இந்த மாதிரி உணவில் ஒரு நிர்வாகம் இருக்க வேண்டும். சமைத்த உணவுகளை, அதுவும் பார்த்திங்கன்னா சமைச்ச உணவில் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இதை சாப்பிடவே கூடாது. சமைத்த உணவில் காய்கறிகளை சமைத்தது, பொரியல் பண்ணது, சுண்டல், கிழங்குகளை அவிச்சது, பொரியல் பண்ணது, அந்த மாதிரி சாப்பிடுங்க.
இப்படித்தான் நமது தினசரி உணவு முறை இருக்க வேண்டும். இருந்துவிட்டால் நமக்கு நோய்களே வராது. இந்த இயந்திர அறிவியல் எதுக்காக சமைச்ச உணவுகளை உப்பு போட்டு கூட சமைக்கலாம். சமைச்சு காய்கறி பொரியல் சாப்பிடுங்க. ஏன்னா வந்து சமைச்ச உணவுகளை சாப்பிட்டா தான் பொரியல் உப்பு போட்டு அந்த பொரியல் பண்ண அந்த காய்கறி பொரியல் கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்டா தான் இந்த உலகத்தோடு நம்மளால் பொருந்தி வாழ முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகோடு நம்ம பொருந்தி வாழ முடியும். நம்ம வெறுமனே வெறுமனே இயற்கை உணவுகளை உப்பு போடாமல் இயற்கை உணவுகளை பச்சையாக பழங்களை சாப்பிட்டோன்னா என்ன அதனால் என்ன ஆக போகுது அப்படின்னா இந்த உலகத்தோடு நம்மளால் பொருந்தி வாழ முடியாது. இந்த உலகத்தோடு வாழ்வதற்கு நமக்கு கொஞ்சம் அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை எது தருது அப்படின்னா உப்பு போட்டு சமைச்சு நீங்கள் காய்கறி பொரியல் கிழங்குகள்லாம் ஏதாவது பொரியல் பண்ணி சாப்பிட்றீங்களா, அது வந்து உப்பு போட்டு சமைச்ச அந்த உணவுலேருந்து அளவுக்கு அதிகமான ஆற்றல் கிடைக்குது. கொஞ்சம் பேராசைகளை தூண்டக்கூடியது உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுனால. அது வந்து நம்ம இந்த உலகத்தோட இந்த இயந்திர அறிவியல் உலகில் இருக்கிற வரைக்கும் நமக்கு தேவை. ஆனால் எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை சாப்பிடாதீங்க. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் வந்து உங்களை வந்து சோம்பேறி ஆக்கிரும். உங்களை ஒரு கட்டுப்பாடற்றவர்களாக மாற்றிவிடும். இது ஒரு போதை. அதனால் நமது உணவு முறை இப்படி இருந்தால், நான் இப்பொழுது சொன்னது போல இருந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் இல்லாமல் இருக்கும். எனது உணவு முறையும் இதுதான்.